ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது மாட்டோட உரிமையாளர்கள் வந்து திருந்திருவாங்க, டோக்கன் முறைப்படி மாடுகள் வந்து அடைச்சிருவாங்க அப்படின்னு ரொம்ப ஆசையோட எதிர்பார்ப்போட போன ஊர் தான் தச்சங்குறிச்சி. ரொம்ப கேவலமாக வந்து வேடிக்கை நடந்துச்சு. ஊர்க்காரங்களோட சப்போர்ட் அந்தளவுக்கு இல்லைன்னே சொல்லலாம். வேடிக்கைக்குள்ளே அவங்க பர்மிஷன் வாங்கினதுலேயும் அங்கே வேடிக்கை நடத்தக்கூடியதில் வந்துட்டு இருந்தாங்களே தவிர ஒரு விழா கமிட்டியாக அவங்க நிறைய விஷயங்களை தவற விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மாட்டோட உரிமையாளர்கள் ரொம்பவே தப்பு பண்ணாங்க. பேரிகாட்டை உடச்சி ஏற்றுறது, டோக்கன் கூப்பிட்றதுக்கு முன்னாடியே தள்ளுவாடி மாதிரி போட்டு ஏற்றுறது, அட்டியலில் மாட்டை நிப்பாட்டி முந்நூறு மாடுகளுக்கு மேலே அட்டியலில் போட்டு ரொம்ப கொடுமையான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இதில் ரொம்ப நம்ம மனவேதனைக்கு உள்ளாக்கக்கூடியது ஒரு மாடு கால் உடஞ்சி ஒரு மாடு அட்டியல்லே இறந்தும் போயிருச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கு உண்டான ஆதாரங்கள் வந்து நமக்கு கிடைக்கல. நம்ம நிற்கும்போது அது நடக்கலை. ஆனால் எல்லா நண்பர்களுமே இறந்துருச்சு நண்பா, ஃப்ரெண்டோட மாடு தான் இறந்துருச்சு அப்படிங்கிற பதிவு வந்து ரொம்ப உருக்கமாக வந்து வச்சுருந்தாங்க. தயவு செய்து இது மாதிரி தவறுகள் இனிமேல் நடக்காமையாவது முயற்சி பண்ணுங்கள். உங்களோட மாடுகள் பாவம், அதுக்கு நீங்கள் எவ்வளோ சாப்பாடு போட்டு எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இப்படி கொண்டு போய் அதை சித்திரவதை பண்ணி தான் நீங்கள் உங்களுக்கு பேர் கிடைக்கணுமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு முறையும் அதே திரும்ப திரும்ப பேசி நமக்கே அலுத்து போச்சு. யாருக்குமே வந்து அந்த புரிதல் இல்லை அப்படிங்கும்பொழுது திரும்ப திரும்ப அதை பேசுறதுக்கு எந்த பயனுமே இல்லை. இதை நம்ம கடந்து போகலாம். நம்ம சரியாக இருப்போம், மற்றவங்க எப்படி வேணாலும் போகட்டும், என்ன வேணால் பண்ணிட்டு போகட்டும், நம்ம சரியாக இருக்கலாம்.
தயவு செஞ்சு யாரும் இந்த ஊருக்கு மாடு கொண்டு வராதிங்க. அவ்வளோ ஒரு கேவலமான முறையில் வேடிக்கை நடந்துச்சு. அவ்வளோ பெரிய தள்ளுவாடி அடிச்சுக்கிட்டும் பண்ணிக்கிட்டும் அவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க. என்ன நண்பா, மலைக்கு ஏதோ போயிட்டு தச்சங்குறிச்சி வேடிக்கைக்கு வந்தோம்னு சொல்கிறீங்களேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தான் வேடிக்கை நடந்த இடம். நம்ம மாடை வந்து அவுத்துட்டோம். நம்ம மாடு அறுபதாவது டோக்கனில் நம்ம மாடு அவுக்க வேண்டியது இரநூறு மாட்டுக்கு அப்புறமா அவுத்தோம். வேறு ஆப்ஷன் இல்லை, மாடை உள்ளே கொண்டு போயிட்டோம். வெளியில் வர முடியாததுனால வேறு வழி இல்லாமல் அவுத்துட்டே வந்துட்டோம் மாட்டை. மாடு வந்து மலையில் ஏறிடுச்சு. ஜிபிஎஸ் கட்டியிருந்தோம், இழுகயிறு வைக்கலை, அதனால பயம் இல்லை. ஜிபிஎஸ் டவர் கட் ஆயிடுச்சு, டவர் கிடைக்கல. அதனால் நாங்கள் அப்படியே இங்கே தேடிக்கிட்டு இருக்கோம் மாட்டை உள்ள. மணி இப்போது ரெண்டரை கிட்ட ஆகுது. காலையில் பத்து மணிக்கு அவுத்த மாடு. நம்ம டீம் பாய்ஸோட மாடு தேடிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து சிவன் கோயில் இருக்குது தச்சங்குறிச்சியில். வேடிக்கையை முடிச்சுட்டு மாடு தேடிக்கிட்டு இருந்தோம். இங்கே வந்து ஒரு குடைவரை கோவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உள்ளே வந்து சரி மாடு கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டு போகலான்னு வந்தோம். உள்ளே பாருங்கள், குகையே இருக்குது உள்ளே. தம்பி ஃப்ளாஷ் அடி, ஃப்ளாஷ் அடி, ஃப்ளாஷ் ஆன் பண்ணு, ஆன் பண்ணு தம்பி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் பிளேஸு. இந்த குகைக்குள்ளே வந்து போனோம் அப்படின்னா தஞ்சாவூர் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வெளியில் சொன்னார், ஒரு ஐயா ஒருத்தர் சொன்னார். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல, போய் பார்ப்போம். உள்ளே எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
போயிடுவோம், வெளியிலே போயிடுவோம். நம்ம குளிச்சுட்டு வரல, கம்முன்னு போயிடுவோம். ஆ
உள்ள
பொந்து இல்லைப்பா, அதுதான்ப்பா குடை, குடை வரை.
உள்ள காட்டு.
பாத்தியா இல்லையா ரூம்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. பிளேஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. உள்ளே என்ன வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. இங்க பாருங்க, எல்லா இடமுமே அப்படிதான் இருக்குது, குகைகளாக தான் இருக்குது. இந்த பக்கம் ஒரு குகை வந்து போகுது உள்ளே, பக்கம் இருக்குது, இந்த பக்கம் போகுது. ஆமாடா என்னமோ இருக்குடா உள்ள. ஐயோ டேய் வேணாண்டா, வாங்கடா போயிடுவோம்.
ஆமாண்ணே,
எதுக்குடா வந்து அமைதியாக போயிடுவோம்டா. டேய்
விட்டா நம்மள மழையை சொல்லுவாங்க.
வேண்டுதல் இங்கே பாருங்க, சாமி கும்பிட்டுருக்காங்க, சிவன் கோவில். எல்லாரையும் நல்லா வச்சுக்கப்பா, மாடு கிடச்சிடணும், எல்லாரும் நல்லபடியாக மஞ்சட்டுக்கு போய் வரணும், யாருக்கும் எந்த காயமும் படக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்படியே போ போ வெளியில் போ, தேடுவோம். மணி நாலரை ஆயிடுச்சுடா, வாங்கடா. தண்ணி பாட்டிலோட கவுரோட உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், ஏரியா பாருங்கள், எந்த அளவுக்கு பயங்கரமான மலைக்காடுகளாக இருக்குதுன்ட்டு. அங்கே வரைக்கும் ஃபோனை போட்டான், வேற ஒன்றும் இல்லை. ஐயோ கத்துறேன், ஃபோனை கையில் எடு. அப்படியே இந்த பக்கம் ஃபுல்லாக நடந்து போய் தேடணும்னு ஆசை, போக முடியாது போல்.
வந்து
அந்த இடத்துல தான் மாட்டை விட்டோம். கரெக்டாக அந்த புதருக்குள்ளே தான் மாடு வந்துச்சு. அதோட மாடை வந்து மிஸ் பண்ணிட்டான். பார்க்கலாம், அடுத்து மாட்டை அப்படியே போய் பார்ப்போம். வேடிக்கை நடத்தக்கூடிய ஊர் மக்கள், வேடிக்கைக்கு போகக்கூடிய மாடு உரிமையாளர்கள் தயவு செஞ்சு தள்ளுவாடியை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஊர்க்காரங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு தெரிஞ்ச மாடுகளை முதல்ல வாடியில் அவுக்கணும் அப்படிங்கிறத விட்டுருங்க. ஆ போ, பாதம் இருந்தா போ.
பாதை நான் பார்த்து தெரியல கண்ணு.
தெரிஞ்ச மாடுகளை ஃபஸ்ட்டு கொண்டு போய் அவுத்தரணும், நமக்கு நம்ம வீட்டுக்கு வந்த மாடு ஃபஸ்ட்டு போனால் போதும் அப்படிங்கிற எண்ணத்தை தயவு செஞ்சு கை விட்டுட்டு எல்லா மாட்டையும் எல்லா நண்பர்களையும் ஒரே மாதிரி பாருங்கள்.
ஏ பாதை போகுதா என்ன பாதை காட்டுனே என்ன அங்கிட்டு கம்பி கட்டினேன்.
இதுக்குள்ளே அப்படியே பூந்து போனால் பாதை இருக்குன்றான் தம்பி, போய் பார்ப்போம். அதே மாதிரி மாடு உரிமையாளர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், தயவு செஞ்சு பேரிகேட்டெல்லாம் அவுத்து உள்ள மாடு ஏற்றாதீங்க, தள்ளுவாடி போட முயற்சி பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா தாராளமாக எல்லாருமே நல்லபடியாக மாடு அவுக்கலாம். யாருமே அதை முயற்சி பண்ணுறதே இல்லை. அப்போ டக்குன்னு பேரிகேட்டை அவுத்துட்டு உள்ளே போய் அந்த மாதிரி பண்ணுறீங்க. சரி ஓகே, நம்ம சரியாக இருந்தோம்னா போதும். நாலு பேருக்கு நம்ம சொன்னாலும் யாரும் திருந்த போகிறதில்ல, எல்லாம் அறிவு கெட்ட ஜென்மங்களாக தான் இருக்குது. ஏன்னா நண்பா, இன்றைக்கி வீடியோவில் அப்படி பேசுகிறீங்களே அப்படின்னா அவ்வளோ வேதனை, அவ்வளோ மனசு சோகம். முதல் வேடிக்கையே இவ்வளோ கேவலமாக அமையணுமா அப்படின்னு. நம்ம மாடு ரொம்பவே நல்லா வந்துச்சு, அதை சொல்லவே இல்லை நான் வீடியோவில். நம்ம மாடு நல்லா வந்துச்சு. வீடியோ வந்து நான் எடுத்துகிட்டு நான் அதையும் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இங்கே பாருங்க, ஏதோ ஒரு பழம் இருக்குது, அழகாக இருக்குது, பக்கத்தில் காட்டுறேன்.